அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம். எண் நூற்று ஐம்பத்தி ஒன்பதின் கீழ் முன்னூற்று அறுபத்தி ஆறு. வழங்குபவர் அருள்முனைவர் ஆர். சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் ஏழு ஆறு இருபது இருபத்தி நான்கு, வெள்ளி. வருத்த உணர்வோடு பிரான்சிஸ் திரும்பிச் சென்றபோது தன்னோடு கூட வந்த சகோதரரை, இங்கே சிறிது நேரம் எனக்காக காத்திருங்கள் என்று கூறிவிட்டு தனிமையான ஓர் இடத்திற்கு சென்று அங்கு எண் சாண் கிடையாக கிடந்து, சகோதரர் பெர்னார்டு ஏன் தனக்கு பதில் அளிக்கவில்லை என்று தனக்கு உணர்த்தும்படி இறைவனிடம் உருக்கமாக இறைவேண்டல் செய்தார். இவ்வாறு அவர் வேண்டுதலில் மூழ்கி இருக்கையில் கடவுளிடமிருந்து ஒரு குரல், ஓ வருந்ததற்குரிய சின்ன சிறியவனே, நீ எதை பற்றி வருத்தமுற்றிருக்கிறாய்? படைப்புகளுக்காக இறைவனை யாராவது கைவிட்டு செல்லலாமா? நீ அவரை அழைத்தபோது சகோதரர் பெர்னார்டு என்னுடன் இணைந்திருந்தார். ஆகையால் அவரால் உம்மிடம் வரவோ உமக்கு பதிலளிக்கவோ இயலாமல் போயிற்று. எனவே அவர் உமக்கு பதிலளிக்கவில்லையே என மனக்கலக்கம் ஏன் கொள்ள வேண்டும்? மேலும் அவர் தன்னை கடந்து இருந்ததால் நீ சொன்ன எதையும் அவர் கேட்கவில்லை. கடவுளிடமிருந்து இந்த பதிலை பெற்ற பிரான்சிஸ் சகோதரர் பெர்னார்டிடம் விரைந்து திரும்பிச் சென்றார். பெர்னார்டை பற்றி தவறாக தான் எண்ணியதை நினைத்தும் மிகவும் கடிந்து கொண்டார். அசிசியாரின் அர்த்தமிகும் அருள்வாழ்வு. படைக்கின்றவனான கடவுளைத் தவிர மற்ற படைப்பு அனைத்திலும் ஈர்ப்பு சக்தி என்பது இயல்பானது, இயற்கையானது, எல்லாருக்கும் உரியது. ஏனெனில் இறைவனிடமிருந்து வருவதால் அவரை நோக்கி அனைத்தும் பயணிக்கும் தன்மையுடையது. இயற்கையின் ஈர்ப்பு சக்திக்கு தடை இல்லை. அவை இயல்பாக இயற்கையின் நாதத்திற்கு ஏற்ப இருக்கின்றது, இயங்குகின்றது. சுதந்திரத்தோடு படைக்கப்பட்டு வருகின்ற மனித குலத்திற்குத்தான் ஈர்ப்பு சக்தியில் நல்லவை தீயவை இடம்பெற்று வருகிறது.
படைக்கப்படுகின்ற மனித உடலுக்கு ஈர்ப்பு சக்தி இல்லை, ஆனால் உறைந்திருக்கும் ஆற்றல் உண்டு. உடலின் ஈர்ப்பு சக்தியை புரிந்து கொண்டு சரியான முறையில் அளவோடு ஈர்ப்பு சக்திக்கு உடன்படுவது நன்று. அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சாவது போல உடலின் ஈர்ப்பு சக்திக்கு எல்லைகள் உண்டு, அறநெறி உண்டு, தனி நலன் சமூக நலன் உண்டு. மனித வாழ்வை சரியாக முழுமையாக இயேசுவில் புரிந்து கொண்டு வாழ்ந்தால் நன்று. மனித வரலாற்றில் இருந்தும் நல்ல மக்களிடம் இருந்தும் வாழும் தலைமுறை வாழ்வியலை கற்றுக்கொண்டால் நல்லது. இல்லையேல் அறியாமையிலும் இல்லையேல் அறியாமையினாலும் அகங்காரத்தினாலும் பேராசையினாலும் வாழும் கலையை இழந்து சாவும் கலையில் கரைந்து விடுவோம். நாளை சந்திப்போமா?